கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எரேமியா 18:18 பின்பகுதி. ஆசாரியரிடத்திலே வேதமும் ஞானிகளிடத்திலே ஆலோசனையும் தீர்க்கதரிசிகளிடத்திலே வசனமும் ஒளிந்து போவதில்லை. ஒரு கிறிஸ்தவனுடைய அஸ்திவாரம் தேவனுடைய வார்த்தையாக உள்ளது. எனவே தேவனுடைய வார்த்தையை விட்டு நாம் விலகி போவது மிகவும் ஆபத்தானது. மேலும் தேவனுடைய வார்த்தை தம்முடைய மக்களை விட்டு ஒரு காலும் நீங்குவதில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் லேவியராகமம் 10:11 கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு போதிக்கும்படிக்கும் இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்றார் என்று சொல்லப்படுகிறது. எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை மட்டுமே வழிகாட்டியாக இருக்கிறது. ஆகையால் நாம் தேவனுடைய வார்த்தையை விட்டு வழி விலகி போகும்போது மெய்யான பாதுகாப்பை விட்டு விலகி போகிறவர்களாக காணப்படுவோம். ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை நாம் காத்து கொள்ளுவது மிகவும் அவசியமானது. இல்லையென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இருளில் நடக்கிறவர்களாக காணப்படுவோம். மேலும் மல்கியா 2:7 ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய வேத அறிவை காத்து கொள்ளுவது மிகவும் அவசியமானது. அதே சமயம் ஒரு மெய் கிறிஸ்தவன் தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும்போது அவன் கர்த்தருடைய தூதன் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தை நமக்கு அஸ்திபாரமாகவும் வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்தவர்களாய் நம்மை விட்டு தேவனுடைய வார்த்தையையும் வசனத்தையும் நீங்கி போக நாம் இடம் கொடுக்காமல் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையையும் வேத அறிவையும் உறுதியாய் பற்றி கொள்ள தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமென். அல்லேலூயா.